om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் போட்ட இந்த பதிவை கேட்ட என் பிள்ளையான உன் வாழ்க்கையில சற்று நேரத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக நடந்தே தீரும். இப்போது நீ தலை நிமிர்ந்து தன்மானத்தோட கௌரவத்தோட எல்லாரையும் எதிர்கொண்டு வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கான காலகட்டம் வந்துடுச்சு. இனிமே ஒவ்வொரு நாளும் உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும் விதத்துல தான் உன் வாழ்க்கை இருக்க போகுது. நீ இனிமே எதுக்காகவும் கவலைப்படவே கூடாது. நீ சிந்தின கண்ணீரும் உன் மனசுல இருக்க வலியும் வேதனையும் எல்லாத்தையும் பார்த்ததால தான் உனக்கான நல்ல நேரத்தை இப்போ உருவாக்கிட்டேன். நானும் உன் கூடவே இருந்து உன்னை அன்பாக அரவணைப்பாக பாதுகாத்து வழி நடத்த போகிறேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. யாரும் உன்னை எதுவும் செய்யவும் முடியாது. எந்த தீங்கும் எந்த கெடுதலும் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு நான் விட்டு வைக்க மாட்டேனேன் செல்வமே. உன்னை சுற்றி நடந்த சில விஷயங்களால் நீ இப்போ மன அமைதி இழந்த பிள்ளையாக கவலைகளை நினச்சி வருத்தப்படக்கூடிய ஆளாக இருக்கன்னு எனக்கு தெரியும். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உன் கைகளில் கொடுப்பதற்காக தானே இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் வேலையில மட்டும் கவனம் செலுத்தினா போதும். மக்கள் யாரையும் உன்னை கண்காணிக்கவோ உன்னை விமர்சனம் செய்யவோ நீ அனுமதிக்காதே. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு விமர்சனம் சொல்லி எதையாவது உன்னை குறை சொல்லி உன்னை சோர்வடையவும் சோகத்துடன் வாழ வைக்கவும் உன்னை வீழ்ச்சியடையவும் முயற்சி செய்கிறாங்க. அடுத்தவங்க ஏதோ ஒரு வார்த்தை உன்னை பார்த்து குறை சொன்னாலும் விமர்சனம் சொன்னாலும் அதை கண்டுகொள்ளாமல் நீ எப்போதுமே தைரியமா மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழ தயாராக இரு. நீ செஞ்ச நல்ல செயல்களும் நன்மைகளும் ஒருபோதும் வீண் போகாது. இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு தானே. நானும் உன் வீட்டுக்கு மகிழ்ச்சியோட உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே உன்னை தேடி வந்தேன். இனிமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் உனக்கு உன் கூடவே துணையாக இருப்பேன். இப்போது உன் கையை பிடிச்சிக்கிட்டு உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு வழித்துணையாக இருந்து வழிகாட்டி உன் வாழ்க்கையில வெற்றி மகுடத்தை உனக்கு சூட்ட போறேன். இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நீ நம்பிக்கையோட இரு. செல்வ செழிப்பையும் நல்ல ஆரோக்கியத்தையும் சிறப்பான மகிழ்ச்சியையும் விலைமதிப்பற்றதாக உன் கைகளில் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் தயாராக தான் வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில் நீ இழந்தது எல்லாமே இப்போது மிக பெரியதாகவும் வலுவாகவும் மறுபடியும் உன்கிட்டயே வந்து சேரப்போகுது. இந்த முறை உன் அப்பன் murugan உன்னை ஆசீர்வதிப்பதின் மூலமாக இனி எதையுமே நீ இழக்காம இன்னும் இன்னும் எல்லாத்தையும் பெறக்கூடிய சக்திசாலியாக மாறப்போகிறாய் என் செல்வமே.
இனி நீ எதை இழந்துருவோமோ, அது விட்டு போயிடுமோ, இது கிடைக்காம போயிடுமோன்னு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே நிரந்தரமாக நிம்மதி தரும் விதத்தில் உனக்கு கிடைக்கும்படி ஒவ்வொரு அற்புதங்களையும் உன் வாழ்க்கையில் நானே நிகழ்த்த போகிறேன். என்னுடைய ஆசீர்வாத மழை என்பது என் மீது அன்பு கொண்டுள்ள, அசைக்க முடியாத பக்தி கொண்டுள்ள, நம்பிக்கை கொண்டுள்ள உன் வாழ்க்கையில் மிகச் சிறப்பான மழையாக பொழிய போகுது. உன்னுடைய பொறுமையும் உன்னுடைய நம்பிக்கையும் சேர்ந்துதான் இப்போது உன் வாழ்க்கையை உயர்த்த போகுது. இத்தனை நாளாக கஷ்டத்தோட போராடிக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில் இப்போது மகிழ்ச்சியை தர வந்துட்டேன். எல்லாமே உனக்கு எதிராக நடந்த காலமெல்லாம் மாறி இப்போது எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் உனக்கு சாதகமாகவே நடக்க போகுது. இன்னும் இன்னும் உன்னை உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போகவும், உன் மனசில் நினச்ச விஷயங்களையெல்லாம் நடத்தி தரவும் உன் அப்பன் murugan நான் தயாராயிட்டேன். நீ எந்த விஷயம் நடக்கணும்னு என்கிட்ட வேண்டுதல் வச்சியோ, எது நடந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டியோ, அது எல்லாத்தையும் சிறப்பாக உனக்கு நடத்தி தரப்போகிறேன். நீ எப்போதும் பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. சோதனைகளும் சவால்களும் என்ன வந்தாலும் நீ மனசுடைஞ்சு போகாம தைரியமாக இருக்கணும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் என் ஆசீர்வாதங்களும் அற்புதங்களும் உன்னை வந்து சேர ஆரம்பிக்குது. இனி எதுக்காகவும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு உன்னை நிம்மதியாய், நலமாய், வளமாய், வாழ்க்கையை சிறப்பாய் நான் வாழ வைப்பேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். என் அன்பான குழந்தையை, நீ திருமணத்தை பற்றியோ, குழந்தையை பற்றியோ, வாழ்க்கையை பற்றியோ, வேலையை பற்றியோ, வருமானத்தை பற்றியோ, சந்தோஷத்தை பற்றியோ, சுகத்தை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கையில் இத்தனை வருடங்களாக நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட. இப்போது இதற்கு மேலும் எதையும் தடை செய்யாமல் தாமதிக்காமல் எல்லாவற்றையும் நீ நினச்சது போல உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். என் குழந்தையான உன்னை கண்ணீரை தொடச்சு உன்னை மகிழ்ச்சியில் மூழ்கடிக்க நான் வந்துட்டேன். இனிமே எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என் செல்வமே. உன் குடும்பத்துக்காக, உன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்காக இனிமே நீ கவலைப்பட வேணாம். எல்லாத்தையும் நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கிறேன். யாருக்கும் யார் மூலமாகவும் எந்த தீங்கும் வராத அளவுக்கு உன்னையும் உன் குடும்பத்தையும் என் பாதுகாப்பு கவசத்துக்குள்ள பத்திரமாக வச்சுக்கிறேன். நானும் என் வேலும் உனக்கு அரணாக இருந்து உன்னை காப்பாற்ற போகிறோம். உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்கள் எல்லாம் இப்போது நல்லபடியாக நடக்கும்படி நான் அற்புதம் செய்ய போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா கூடிய சீக்கிரமே என் திட்டப்படி உன் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக நடக்கும். சில நேரங்களில் நீ விரும்பினது போல சில விஷயங்கள் நடக்காத போது அதுக்காக வருத்தப்படாத.
எப்போ எதை எப்படி நடத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும். சரியான நேரத்தில் உனக்கான விஷயங்கள் உன் கைகளில் வந்து சேரும்படி நான் செஞ்சு காட்டுறேன். எந்த ஒரு முடிவும் இப்படி தான் இருக்கணும், எந்த ஒரு விஷயமும் இப்படி தான் நடக்கணும்னு நீ கட்டாயப்படுத்த முயற்சி செய்யாதே. உனக்கான நல்ல நேரம் வரும்போது நீ எதிர்பார்த்த முடிவையே மிக சிறப்பானதாக நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்துருவேன். உன்னை நியாயம் தீர்க்கிறதுக்கு இங்கே யாருக்கும் உரிமை இல்லை. நீ இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் என்ன அனுபவிச்ச, என்ன கஷ்டப்பட்டன்னு எல்லாமே எனக்கு தெரியும். மற்றவங்க கிட்ட நீ உன் கவலைகளையும் கஷ்டத்தையும் சொல்லும்போது கூட அவங்க வெறும் கதையாக மட்டும்தான் கேட்டாங்க. ஆனால் உன் இதயத்தில் இருக்கிற வலியும் வேதனையும் எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. அதனால தான் இப்போது உனக்கு மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும் விதத்தில் நல்ல நபர்களை, சரியான நபர்களை உன் வாழ்க்கையில் உன்னை நோக்கி அனுப்பி வைக்க போகிறேன். உனக்கு கிடைக்காம போன ஒவ்வொரு விஷயங்களும் மறுபடியும் உன் வாழ்க்கையில் கிடைக்க போகுது. நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் சிறந்த நாட்களாக அனுபவித்து வாழப்போகிற. உன் மனசில் இருக்கிற வலியையும் வேதனைகளையும் போக்கி உனக்கு துணையாக நான் இருந்து கவலைகள் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. நீ யாரை பற்றியும் தப்பாக பேசாத. யாராவது உன்னை பற்றி மோசமாக பேசினாலும் நீ பதில் சொல்ல வேணாம். ஏன்னா அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தாது. ஆனால் அவங்க பேசின வார்த்தைகளுக்கு உரிய தண்டனையையும் அவங்க செஞ்ச பாவத்துக்கு உண்டான விளைவுகளையும் நிச்சயமாக அவங்க அனுபவிப்பாங்க. ஏற்கனவே நீ கஷ்டப்பட்டு பாவத்தை சம்பாதிச்சு அதன் காரணமாக துன்பப்பட்டுக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது இன்னும் அடுத்தவங்க பேசுகிற வார்த்தைகளை வேற கேட்டு கவலைப்பட வேணாம். நீ செஞ்ச பாவமும் கர்ம வினைகளும் எல்லாமே இப்போது முடிவுக்கு வர்றதுக்கான நேரம் வந்துடுச்சு. இனிமே உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைஞ்சதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எப்பவுமே சில விஷயங்களை ரொம்ப யோசித்து கவலையில் இருக்கும்போதும் குழப்பத்தில் இருக்கும்போதும் உன்னை வழிநடத்துவது நான் தானே. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேணாம். நிச்சயமா உன் வாழ்க்கையில் வளர்ச்சியையும் மறுமலர்ச்சியையும் மாற்றங்களையும் நான் உண்டு பண்ணுறேன். உன் மனசை மட்டும் முழு நம்பிக்கையோடு என்கிட்ட கொடுத்துட்டீன்னா போதும். உன் வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயம் இப்போ காத்திருக்குது. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையும் அழகாக மாறும். உனக்கு இருந்த சவால்கள் எல்லாம் ஆசீர்வாதங்களாக மாறப்போகுது. உன் நம்பிக்கையை மட்டும் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டு என்னை நம்பினாலே போதும். நான் எப்போவுமே உன் கூட இருந்து உன்னை வழி நடத்தி எல்லா விஷயங்களையும் சிறப்பாக முடிவுக்கு கொண்டு வருவேன். எப்போவுமே பொய் பேசுகிறவங்க அதுக்குரிய தவறே அதுக்குரிய தண்டனையை நிச்சயமாக பெறுவாங்க. நீ எப்போதும் தேவையில்லாத எந்த விஷயங்களை பற்றி சிந்திக்கவோ பேசவோ செய்யாமல் நல்ல எண்ணத்தோட நல்ல நம்பிக்கையோட முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னீனா போதும், நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உன் அப்பன் murugan நானே கை நீட்டி உன்னை பாதுகாப்பேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு நீ நினைக்கும் போது கூட நான் உனக்கான புது திட்டத்தை தொடங்குவேன். எதுவுமே செய்கிறது தான் கஷ்டம், ஆனால் திட்டம் போடுறது ரொம்ப சுலபம். நீ முதல்ல எல்லா விஷயங்களையும் எப்படி சரியாக செய்யணும்னு திட்டம் போட்டு அதை செயலாக மாற்ற ஆரம்பி. எல்லா கஷ்டங்களையும் நீ சுலபமாக கடந்து வரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. மனிதர்கள் எப்போதும் ரெண்டு நிறத்தில் தான் இருப்பாங்க. ஒன்று வெள்ளை நிறம், அதாவது மனசு சுத்தமாக தூய்மையாக இருக்கிறவங்க. அப்படிப்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்தாங்களா உன் வாழ்நாள் முழுவதும் மிக அன்புடையதாக, அழகானதாக, பணிவானதாக இருக்கும். இன்னொருத்தர் கெட்ட மனசு கொண்ட, பொறாமை எண்ணம் கொண்ட, கருமை நிறம் உள்ளவர்கள். அப்படிப்பட்ட கருமையான கருப்பு எண்ணம் கொண்ட, கருப்பு உள்ளம் கொண்ட மனிதர்களிடம் நீ பேச்சோ பழக்கமோ வச்சுக்க வேண்டாம் என் செல்வமே. உன் மனசும் எப்போதுமே சுத்தமாக தூய்மையானதா வெண்மை நிறம் உள்ளதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் வாழ்க்கைங்கிறது கூடிய சீக்கிரமே ஒரு பட்டாம்பூச்சி போல வண்ணமயமாக மாறப்போகுது. நீயும் மகிழ்ச்சியாக, அமைதியாக, அழகாக சுற்றி திரிவாய். எல்லாமே உனக்கு சரியான நேரத்தில் மிக சிறப்பாக உன் கைகளில் வந்து சேரும். என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ என்ன சொல்றியோ அதை கேட்டு அதை சிறப்பாய் நடத்தி கொடுக்க உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் நேர்மறையான நல்ல எண்ணங்கள் உனக்கு ஒரு நேர்மறையான வாழ்க்கையை உருவாக்கும். எல்லாத்தையுமே நல்ல விதமாக நல்லபடியாக யோசிச்சினா உன் வாழ்க்கையில் நடக்கிறதும் நல்லதாகவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எப்போவுமே உன் வாழ்க்கையை இன்னொருத்தரோட ஒப்பிட்டு பார்த்து நேரத்தை வீணடித்து விட வேண்டாம். எப்போவுமே உன் வாழ்க்கையின் வெற்றிங்கிறது நீ செய்யக்கூடிய சிந்தனைகளிலும் உன்னுடைய செயலிலும் தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு யார் கூடயும் உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்காம நீ நீயாகவே உயர்ந்த நிலைமையில வாழணுன்றதை முடிவு செஞ்சுக்கோ. நீ சாப்பிடும் ஒவ்வொரு கவலை உணவும் என்னால் உனக்கு கொடுக்கப்பட்டது. அதனால் சந்தோஷமாக சாப்பிடு. கோபப்பட்டுக்கிட்டு சாப்பாடு வேணான்னு சொல்லுவதோ அல்லது சாப்பிட்டது போதும்னு சாப்பாட்டை தூக்கி குப்பையில் போட்டு வீணாக்குவதோ வேண்டாம் என் செல்வமே. எப்போவுமே நீ சாப்பிட்றதுக்கு முதல்ல என்னை மனசார நினச்சிக்கிட்டு சாப்பிடு. நானே உனக்கு ஆகாரமாக இருந்து உனக்கான பலத்தையும் சக்தியையும் கொடுப்பேன். உன்னால் எதை செய்ய முடிஞ்சாலும் அது நன்மையாக மட்டுமே இருக்கும்படியும் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படியும் நீ பார்த்துக்கோ. தான தர்மத்தின் வல்லமையை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்தினா உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் நான் பார்த்துக்குவேன். உன்னுடைய சந்தேகம், கேள்வி, புகார் எதுவாக இருந்தாலும் அதை முழு நம்பிக்கையோடு என்கிட்ட சொன்னீன்னா அதை உனக்காக நான் சரி செஞ்சிடுவேன். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும் போகும். உன்னால் முடிஞ்சால் அதை நீயே சரி செஞ்சுக்கோ. தீர்க்க முடியாத கஷ்டமான சூழ்நிலையில் அதை என் பொறுப்பில் விட்டுட்டீனா உனக்காக உன் அப்பன் murugan அனைத்தையுமே சரி செய்வேன். நீ மனசில் குழப்பி வச்சுக்கிட்டு இருக்க எல்லா கேள்விகளுக்கும் சீக்கிரமே நான் பதில் தரதான் போகிறேன். உன் வாழ்க்கை புள்ளிகளை இணைக்கும் அன்பாக அப்பாவாக நான் இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் இருக்க போராட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து நீ மகிழ்ச்சியோட மனநிறைவோட வாழப்போற.